அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் துல்ஹஜ் பிறையை கண்டதும் நாம் செய்ய வேண்டிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு துல்ஹஜ் பிறையை எதிர்பார்த்தவர்களாக நாம் இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பிறையை கண்டதும் நாம் இந்த ஒரு சூறாவை மாத்திரம் நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் இந்த வருடம் முழுவதிலுமே நமக்கு செல்வத்தை பரக்கத்தாக கொடுப்பான். இன்னும் நம்முடைய தேவைகள் அனைத்திற்குமே அந்த ரப்பு பொறுப்பேற்றுக் கொள்கிறான். இன்னும் இந்த சூறாவை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா இந்த வருடம் முழுவதும் நமக்கு எந்த விதமான ஆபத்துக்களும் ஏற்படாது, எந்த விதமான பிரச்சனைகளும் கஷ்டங்களும் எதுவும் வராது. இன்னும் நல்ல அதிர்ஷ்டத்தை நமக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூறாவாகவும் இருக்குது. நமக்கு ஆரோக்கியம், செல்வம், இன்னும் மகிழ்ச்சி, இன்னும் ஈமான் போன்ற அனைத்தையும் நமக்கு கொண்டு தரக்கூடியதாகவும் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு பிறையை மட்டும் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த அமலை மாத்திரம் நீங்கள் செஞ்சு முடிச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வருடத்தின் தேவைகள் அனைத்திற்குமே இதுவே போதுமானது. முதல்ல பிறையை பார்த்ததும் அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ்ஸலாமதி வல் இஸ்லாமி ரப்பி வ ரப்புக்கல்லாஹ் ஹிலாலு ருஷ்தி வ ஹைர். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே, இந்த பிறையை அபிவிருத்தி உள்ளதாகவும் ஈமானையும் இஸ்லாமையையும் சாந்தியையும் கொண்டு தரக்கூடியதாகவும் வெளியாக்கி வை. பிறையே எனது ரப்பும் உனது ரப்பும் அல்லாஹ்தான், நேர்வழிக்கும் நல்லதற்கும் வழிவகுக்கும் பிறையாக ஆக்கி வைப்பாயாக. இந்த ஒரு துவாவை இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நம்ம ஒவ்வொரு பிறையை பார்த்ததும் நம்ம ஓதிக்கணும். நமது நபி அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒவ்வொரு துவாவிற்கு பிறகும் நமக்கு ஏராளமான சிறப்புகளும் நன்மைகளும் இருக்குது. அந்த வகையில் தான் இந்த ஒரு துவாவையும் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம இதை ரொம்ப சாதாரணமாக நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்ம ஒவ்வொரு மாதமும் இந்த இலகுவான துவாவை பிறையை பார்த்ததும் நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த ஒரு மாதம் வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு அனைத்து தேவைகளுக்குமே பொறுப்பேற்றுக் கொள்கிறான். இந்த துவாவை நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா புரியும். இந்த பிறையை அபிவிருத்தி உள்ளதாக ஆக்கிவை அப்படின்னு நம்ம கேட்குறோம். அபிவிருத்தி அப்படின்னா நமக்கு செல்வத்தில் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை கொடிய அல்லாஹ் அப்படின்னு நம்ம கேட்குறோம். இன்னும் ஈமானை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ், இன்னும் எங்களுக்கு அமைதியை கொடு, எங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்த்து எங்களுக்கு நிம்மதியை கொடு அப்படின்னு நம்ம கேட்குறோம். இன்னும் இந்த பிறையை எங்களுக்கு நல்லதற்கு வழிவகுக்கும் ஒரு பிறையாக ஒரு மாதமாக எங்களுக்கு மாற்றிக்கொடு அப்படின்னு நம்ம கேட்குறோம். எவ்வளோ சிறந்த வார்த்தைகள் பாருங்கள். நம்ம இந்த ஒரு இலகுவான துவாவை எல்லாம் நமக்கு நபி அவர்கள் கற்றுத்தந்த வழிகள் எல்லாத்தையுமே நம்ம விட்டுட்டு ஆனால் நம்ம நிறைய அமல்களை நம்ம தேடி போயிட்டுருக்கோம். சாதாரணமாக நபி அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கடைப்பிடிச்சாலே நமக்கு வருடம் முழுவதுமே நமக்கு பரக்கத்தாகவும் இன்னும் நிம்மதியானதாகவும் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடியதாகவும் இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை மட்டும் நீங்கள் ஒவ்வொரு பிறையை பார்த்ததும் நீங்கள் ஓதிக்கோங்க. அதுவே ஒரு மாதம் வரைக்கும் உங்களுக்கு போதுமானது. இன்றைக்கு துல்ஹஜ் பிறையை நீங்கள் பார்த்ததும் இந்த துவாவை ஓதி முடிச்சுட்டு சூரா ஃபாத்திஹாவை நீங்கள் 7 முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துஆவை அந்த இடத்திலேயே நீங்கள் கேளுங்க, கையேந்தி கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்கள் கைகள் இறங்குவதற்கு முன்பாக உங்களுடைய அனைத்து துஆவிற்குமே பதில் தருவான். ஏன்னா இந்த சூறாவிற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இன்னும் அல்லாஹ் தஆலாவே சொல்கிறான், இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வசனத்திற்கும் அல்லாஹ் நமக்கு பதில் தர்றான். இறுதியாக சொல்கிறான், என்னுடைய அடியான் என்னை புகழக்கூடிய வார்த்தைகளை கொண்டு புகழ்ந்துட்டான், என்னுடைய அடியான் என்ன கேட்டாலும் நான் அவனுக்கு கொடுத்துருவேன் அப்படின்னு அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூறா. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை நம்ம இன்றைக்கு நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதம் முழுவதும் இந்த வருடம் முழுவதற்கும் இதுவே போதுமானதாக இருக்கும். ஏன்னா இந்த சூறா தான் குர்ஆனின் தாய் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் இந்த சூறா இல்லை அப்படின்னா தொழுகை நமக்கு கிடையாது, தொழுகை நமக்கு முழுமையடையாது. இன்னும் இந்த சூறா தான் அனைத்து விதமான பிரச்சனைகள், அனைத்து விதமான கஷ்டங்களுக்கும் ஒரு அருமருந்தாக இருக்குது. இன்னும் சக்கராத்தை தவிர எல்லா நோய்களுக்குமே இதில் மருந்து இருக்குது. இன்னும் இந்த சூறாவை ஓதிட்டு நம்ம கேட்கக்கூடிய துவாக்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒருபோதும் மறுக்கவே மாட்டான், உடனடியாக பதில் தருவான். இன்னும் இந்த துல்ஹஜ் பிறை பார்த்த உடனே நாம் அவசியமாக இந்த சூறாவை ஓதிக்கிட்டோம் அப்படின்னா மிகச்சிறந்த நன்மைகளை அடைந்து கொள்ளலாம். இந்த வருடம் முழுவதின் தேவைகளுக்குமே இதுவே போதுமானது. ஏன்னா இந்த சூறாவை ஓதி கேட்டால் நான் கேட்குறத கொடுப்பேன்னு அல்லாஹ்வே வாக்குறுதி அளிக்கிறான். இதை விட நமக்கு வேறு என்ன சிறப்பு வேணும்? இன்னும் இந்த துல்ஹஜ் மாதம் அப்படிங்கிறது மிகச்சிறந்த ஒரு மாதம்னே சொல்லலாம். ஏன்னா அல்லாஹ் நமக்கு கொடுத்த அனைத்து கடமைகளையும் நிறைவேற்றும் ஒரு மாதமாக இருக்குது. தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜு போன்ற எல்லா கடமைகளையுமே நம்ம இந்த ஒரு மாதத்தில் நம்ம முடிக்கக்கூடியவங்களாக நம்ம இருப்போம். அப்படிப்பட்ட சிறந்த மாதத்தின் தொடக்கத்தில் அல்லாஹ் நமக்கு ஒளியாக பிரகாசமாக கொடுத்த இந்த ஒரு சூறாவை ஓதி நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்ம துஆ கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் இந்த மாதத்தினுடைய பரக்கத்தை கொண்டு, இன்னும் நம்ம ஓதக்கூடிய இந்த சூறாவின் பரக்கத்தை கொண்டு நம்முடைய அனைத்து துஆக்களுக்குமே பதில் தருவான். இன்னும் இதை நீங்கள் ஓதி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் முழுவதும் உங்களுடைய தேவைகளை அல்லாஹ் கபூல் செய்வான். இன்னும் செல்வத்தில் எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. உங்களுக்கு அல்லாஹ் தஆலா பரக்கத்தை அதிக அளவில் கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். இன்னும் உங்களுடைய பிரச்சனைகள், கஷ்டங்கள், கடன்கள், எவ்வளவு சோதனைகள் இருந்தாலும் அதை எல்லாத்தையுமே அல்லாஹ் தஆலா முற்றிலுமாக நீக்கி உங்களுக்கு மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு பிறையை பார்த்தவுடன் நீங்கள் இந்த துஆவை ஓதிட்டு சூரா ஃபாத்திஹாவை நீங்கள் 7 முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துஆவை கேளுங்க. கண்டிப்பாக அந்த ரப்பு உங்களுடைய அனைத்து துஆக்களுக்குமே பதில் தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.